மாயாஜால பயணம். ஒரு காலத்தில் இனிப்புகளால் நிரம்பிய ஸ்வீட் லேண்ட் என்னும் நாட்டில் சோகோ என்ற ஒரு சிறிய சாக்லேட் வாழ்ந்தது. ஒரு அருமையான சாக்லேட் தொழிற்சாலையில் அமைதியாக வாழ்ந்தாலும் சோகோ ஆர்வமுடன் சாக்லேட்டின் மாய உலகத்தை ஆராய விரும்பினான். ஒரு பிரகாசமான நாள், அவன் வீட்டிற்கு கடந்து வெளியுலகத்தை கண்டுபிடிக்க பயணத்தை தொடங்கினான். அவனின் பயணத்தில் அவன் இனிப்பான ஸ்வீட் காந்தி, சுருண்ட கிரஞ்சி பிஸ்கட் மற்றும் குளிர்ந்த கூல் ஐஸ் கிரீம் ஆகிய நண்பர்களை சந்தித்தான். இவர்களுடன் சேர்ந்து அவர்கள் மாயக்காடுக்குள் சென்று தங்க கோகோ மரத்தின் இரகசியத்தை தேடியார்கள். நிறைய சுவாரஸ்யமான சவால்களையும் மகிழ்ச்சியான சிரிப்புகளையும் எதிர்கொண்டு இறுதியில் அந்த மரத்தை கண்டுபிடித்தார்கள். அதன் மாயத்தால் ஸ்வீட் லேண்ட் முழுவதும் ஒளிரும் மகிழ்ச்சியை பெறியது. சோகோ மற்றும் அவனுடைய நண்பர்கள் தங்களது இனிப்பை பகிர்ந்தால் அதிக இருண்ட நாட்களையும் ஒளிரச் செய்ய முடியும் என உணர்ந்தார்கள். அன்றே இருந்து ஸ்வீட் லேண்ட்.